அதை விட இப்போ நாங்கள் எங்களோட ப்ராடக்ட் எதுலேயுமே எந்த ஒரு கெமிக்கலும் பாதுகாப்புக்கான இடுபொருட்கள் எதுவுமே சேர்க்கல. நாங்கள் இயற்கையான முறையில் பிள்ளைகளுக்கு சாப்பிட வீட்டில் செய்து கொடுக்குற மாதிரி நம்பிக்கையாக செய்து கொடுக்கலாம். நான் எந்த பிள்ளைக்கு ஒரு விஷயம் கொடுக்குறேன்டா இது எந்த பிள்ளைக்கு கொடுக்கலாமண்டா தான் நான் என்ன ஒரு பிள்ளைக்கும் செய்து கொடுப்பேன். அந்த அளவுக்கு தரமாக இது நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
பெண்கள் தொழில் முயற்சிகளில் ஈடுபட விளைகிற போது சந்திக்கின்ற தடைகளும் சவால்களும் அவர்களுடைய அடுத்த கட்ட பயணங்களுக்கு உந்து சக்தியாகவும் அமைந்து விடுகின்றது.
உளுத்தங்களிமா, இது எங்கட பாரம்பரியமான உளுத்தங்களிமா. நாங்கள் எல்லாமே போட்டிருக்கிறோம். உளு உளுத்தம்மா, மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கு.
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பது பொன்மொழி. இவ்வாறு முயற்சியோடு முன்னகர முயல்கிற மனிதர்கள் வலிமையானவர்கள். அவர்கள் தமது செயல்களின் மூலமாக தாமும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கிறார்கள் எனலாம். இவ்வாறாக நிலத்தையும் நம் சனங்களையும் வளப்படுத்தும் மனிதர்களை தேடி பயணப்பட்டு அவர்களுடைய உற்பத்திகள் சார்ந்த விடயங்களை அழைத்து வருகிற நமது நிகழ்ச்சி இம்முறை வவுனியாவின் தாண்டிக்குளம் பகுதியை நோக்கி பயணப்படுகிறது. கோடையின் சாயலை அள்ளி பூசியிருந்த வவுனியாவின் தாண்டிக்குளத்தில் அமைந்திருக்கிறது இந்த உணவுப் பொருட்கள் உற்பத்தி நிலையம். உள்ளூரில் இருக்கின்ற வளங்களுக்கு பெறுமதி சேர்த்து சந்தை வலுவூட்டி விற்பனை செய்வதன் மூலமாக வளங்களின் கேள்வியை அதிகரிக்கச் செய்வதோடு ஆரோக்கியமிக்க சமூகத்தையும் கட்டியெழுப்பும் கதைகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள்.
என் மகாராஜா ஃபுட் ப்ராடக்ட் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு சின்னனா ஒரு கம்பெனி ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு ஆறு ப்ராடக்ட் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ மல்டிக்ரெயின் ஹெல்த் மிக்ஸ், டயா ஹெல்த் மிக்ஸ், உளுத்தங்களிமா, சுக்கு கோப்பி, குரக்கன்மா, இப்படி கொஞ்சம் ப்ராடக்ட்டுகள் செய்து கொண்டிருக்கிறோம். இது ஆரம்பம் வந்து நான் ஏதாவது இப்போ அக்ரிகல்ச்சர் டிப்ளமா செய்தேன். நான் அதை முடித்து ஒர்க் பண்ணி கொண்டு வந்து அப்படியே வேலையை விட்டாச்சு. அப்போ பிறகு பிள்ளைகள் பிறந்து ஒரு கொஞ்ச காலம் போக ஏதாவது செய்யணும், ஏதாவது ஒன்று நாங்கள் என்ன அடையாளப்படுத்துறதுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும்னு தொடங்கினது தான் இது. ஏதாவது செய்யணும்னு நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணிக்குள்ள கடைசியாக இது சும்மா பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு வெயிட் குறைவு, அப்போ அவைக்கே ஏதாவது போஷாக்கான சாப்பாடு கொடுக்கணுமென்று சத்துமா செய்வேன். அப்படி செய்ததை கடையில் ஒரு சின்னனா பொலித்தீன் பேக்கில் அடித்து கொடுக்கக்குள்ள ஆரம்பத்தில் சின்ன கடை அம்மா மேலே இது கொஞ்சம் விரும்பி இதை வாங்க தொடங்கிச்சுன்னா,
தனித்து செயற்படுவதை விடவும் இணைந்த கரங்களுக்கு பலம் அதிகம். அந்த வகையில் கணவன் மனைவி இருவருமாக இணைந்து பாரிய சவால்களுக்கு மத்தியில் உற்பத்தி செய்து சந்தைப்படுத்த விளைந்த ஆரம்ப காலத்தில் தாம் சந்தித்த சவால்கள், சந்தை நிலவரங்கள் மற்றும் மக்களுடைய நுகர்வு மனப்பான்மை போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பாகவும் அறிந்து கொள்ள முடிந்தது.
அப்போ ஏன் நாங்கள் இதை பெருசாக செய்யக்கூடாது என்று நானும் என்னுடைய கணவரும் சேர்ந்து இதுக்கு முதல்ல பொக்ஸ் ஒன்றை என்ன என்ன மாதிரி இதை கொண்டு போவோம் என்று தொடங்கி, அப்போ ஒரு பொலித்தீனில் அடித்தா பொலித்தீன் போட்டு மேலே ஸ்டிக்கர் அடிக்கக்குள்ள அந்தளவுக்கு அது நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சம் எங்களோட ப்ராடக்ட் வந்து நல்லா டக்குன்னு கண்ணுக்கு நல்லா தெரியணும். அதுக்காக எப்படி செய்ய வேண்டும், பொக்ஸில் அடிப்போம். பொக்ஸில் அடித்து ஏண்டா நார்மலாக வர்ற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுகளும் பேக்கெட்டில் இருக்குது. பேக்கெட்டில் அடிக்கிறதுக்கு சின்னனா செய்கிறாக்களுக்கு கஷ்டம். பேக்கெட் செலவு வந்து சரியான கூட வரும், நிறைய குவான்டிட்டியில் அடிக்கணும். நாங்கள் ஆரம்பத்தில் தொடங்குற நேரம் பெருசாக நிறைய பேக்கெட்டை அடித்தா அது எப்படி எங்களுக்கு மேலே மேலே அது போகும்னு தெரியாது. அதால் பொக்ஸுண்டு பார்க்க எங்களுக்கு அது ஓகேயாக இருந்தது, செய்யக்கூடியா இருந்தது. அப்போ பொக்ஸ் அடிப்போம்ண்டு முதல்ல பொக்ஸுக்கு என்னென்ன செய்யணும் அதையெல்லாம் செய்து ஒரு பொக்ஸ் அடித்து அதை முதல்ல எங்களை நாங்கள் இவர் கடை வச்சுருந்தவர் இப்போ கடையில் அதை அறிமுகப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக முதல் ட்ரிங்கோவில் தான் இதை செய்ய தொடங்கினாங்க. அங்கே சின்ன எங்கட கடையில் பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிங்கோவில் இருக்கிற இடத்துல கொஞ்சம் பழக்கினோம். பிறகு கொரோனா டைம் கொஞ்சம் இதோட பிஸ்னஸ்கள் எல்லாமே அந்த நேரம் எல்லாருக்கும் பிழைச்ச டைம். அந்த நேரம் நாங்களும் இதை நிறைய ரிட்டர்னுகள் வந்தது, கடைகளுக்கு போட்டது வந்தது. இருந்தாலும் அதை கைவிடாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க. இப்போ நாங்கள் மிஷினரிஸ் போடுறோம்டா நாங்கள் இருந்த இடத்துல அது செய்ய இயலாது. அப்போ அப்படியே இங்கே வந்து வவுனியாவில் வந்து இதுக்குரிய இடத்தை முதல் வந்து இருக்க எங்களோட வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு சின்னதாக ஒரு ரூமில் இதை செய்ய தொடங்குவோம்னு தொடங்கினோம். அப்படி தொடங்கி அதை செய்து கொண்டு போகிற நேரம் மேலே மேலே நாங்கள் எங்களோட ஆரம்பத்தில் தொடங்கியக்குள்ளேயே என்ற எய்ம் வந்து பிராண்ட், இந்த பிராண்ட் நேம் வந்து வரணும். இது பிராண்ட் நேம்ன்றைக்கு எங்களோட பேர் என் மகாராஜா, இது என் அப்பாட பேர். இப்போ அப்பாட பேரை அந்த பிராண்ட் நேம் வந்து கொண்டு வரணும். அது அதுக்காகத்தான் ஆரம்பமே அதுதான் எனக்கு.
முற்றுமுழுதாக மனித வலுவை பயன்படுத்தி சிறிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட உற்பத்திகள் இன்றைக்கு சந்தைகளின் கேள்வி நிரம்பலை தீர்மானிக்கின்ற அளவில் வளர்ச்சி அடைந்திருப்பது மகிழ்ச்சி என்பதையும் அறிய முடிந்தது.
இது மல்டிகிரெயின் ஹெல்த் மிக்ஸ், அதாவது பலதானிய சத்துமா. இதில் பன்னெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது. சிவப்பு புழுங்கல் அரிசி, உளுந்து, பயறு, ஹவுப்பி, சோளன், கொண்டக்கடலை, கச்சான், கடலைப்பருப்பு, ஏலக்காய், கஜு, பாதாம், பொட்டுக்கடலை இவ்வளவும் இதில் சேர்த்துருக்குறோம். இது வந்து ஆறு மாதத்தில் நாங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு தீர்த்து தொடங்குற காலத்திலேருந்து இது கொடுக்கலாம். கஞ்சியாக கொடுக்கலாம், கஞ்சி காய்ச்சி கொடுக்கலாம், களி மாதிரி செய்து கொடுக்கலாம். மற்ற பெரியாக்கள் உருண்டை தேங்காய் சீனி போட்டு உருண்டையாக செய்து சாப்பிட்லாம். அதை விட இப்போ நாங்கள் எங்களோட ப்ராடக்ட் எதுலேயுமே எந்த ஒரு கெமிக்கலும் பாதுகாப்புக்கான இடுபொருட்கள் எதுவுமே சேர்க்கல. நாங்கள் இயற்கையான முறையில் பிள்ளைகளுக்கு சாப்பிட வீட்டில் செய்து கொடுக்குற மாதிரி நம்பிக்கையாக செய்து கொடுக்கலாம். நான் எந்த பிள்ளைக்கு ஒரு விஷயம் கொடுக்குறேன்டா இது எந்த பிள்ளைக்கு கொடுக்கலாமண்டா தான் நான் என்ன ஒரு பிள்ளைக்கும் செய்து கொடுப்பேன். அந்தளவுக்கு தரமாக இது நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மற்றது இதுவும் அதே மாதிரி தான் டயா ஹெல்த் மிக்ஸ். ஆனால் இதில் சேர்த்துரு தானியங்கள்லாம் இதுலேயும் சேர்த்துருக்கிறோம். இதில் சேர்த்துருக்கிற தானியங்கள் கருப்பு உளுந்து, சிவப்பு புழுங்கல் அரிசி, பயறு, குரக்கன், பாதாம், கருப்பு கொண்ட கடலை, கவுப்பி, ஏலம், கொள்ளு, வெந்தயம். இதில் என்ன ஸ்பெஷல்ண்டா நார்த்தன்மை கூடின தானியங்கள் இதில் சேர்த்துருக்குறோம். அதால் இப்போ டயட் பண்ணுற ஆட்கள் அல்லது டயபெட்டிக் இருக்கிற ஆட்கள் இதை சாப்பிட்லாம். என்ன நார்த்தன்மை கூடின சாப்பாடுகள் சாப்பிட்றதால இப்போ டயபெட்டிக்காரருக்கெல்லாம் கூடுதலான பசி இருக்கும், அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தும். இப்போ டயட் பண்ணுறாக்களும் அதே விஷயந்தான், பசிக்காமல் இருக்கணும். இந்த பசிக்காமல் இருக்கிறது இதான்றது. இப்போ கொள்ளு வெந்தயம் எல்லாம் சேர்த்துருக்கிறபடியாக இப்போ நாங்கள் எல்லாமே டெஸ்ட் பண்ணி லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணி அந்த ரிசல்ட்ஸுகளோடு தான் இது வச்சுருக்கிறோம். இப்போ இது ஃபைபர் இதில் கூட இருக்குன்றது எங்கள் நியூட்ரிஷன் வேல்யூவை பார்த்தா தெரியும். ப்ரோட்டீனும் ஃபைபரும் கூடுதலாக இருக்குது. எல்லா ப்ராடக்ட்டும் டெஸ்ட் பண்ணி எடுத்து தான் செய்கிறோம். மற்றது உளுத்தங்களிமா, இது எங்களோட பாரம்பரியமான உளுத்தங்களிமா. நாங்கள் எல்லாமே போட்டிருக்கிறோம். உளு உளுத்தம்மா, மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கு. இதை நாங்கள் இதில் போட்டு பால் விட்டு சீனி போட்டு நல்லா கரைச்சி போட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரம் கிண்டி கொண்டு இருந்தால் களி வந்துடும். மற்றது சுக்கு கோப்பி, எங்களோட பாரம்பரியமான சுக்கு கோப்பி தான். இதில் நாங்கள் கோப்பி கொட்டை சேர்க்கிறதில்ல. சி சின்ன சீரகம், மிளகு, சுக்கு, மல்லி, மிளகு, சின்ன சீரகம் இவ்வளோ தான் இதில் போடுறோம். வேர்க்கொம்பு. அப்போ இது இப்போ கோ கோப்பி கொட்டை போடாதபடியாக இது எங்களோட சமைப்பாட்டையும் நல்லா வச்சிருக்கும். மற்றது தடிமன், இருமல் அதுகளுக்கும் இது நல்லா இருக்கும். காலமாக வெள்ளனை டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இது நல்லா, இது குடித்தா நல்லா. மற்ற குரக்கன்மா, அது நார்மலாக நாங்கள் இது வந்து கையால் அரித்து கழுவி அரித்து செய்கிறது. அப்போ இந்த கல் இருக்காது. இப்போ பெரிய பெரிய இதுகளில் செய்யக்குள்ள மிஷினரியில் செய்கிற நேரம் சில நேரம் கல்லுகள் போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் எங்கட மாவுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. என்னென்னா கையால் அரித்து இந்த இதில் கல் வர்றையில் அதோட நல்ல ஒரு வாசம் வரும். இப்போ எங்களோட பிள்ளைகள் இது இல்லை புட்டை வச்சு கொடுத்தா சாக்லேட் புட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வாசம் அப்படி இருக்குது. மற்ற இது நாங்கள் செய்கிற குரக்கன் வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்த குரக்கனில் செய்யலை, எங்களோட நாட்டு குரக்கனில் செய்கிறோம். அதால் அதுண்ட டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குது. நிறைய பேர் சொல்லியிருக்கணும் இந்த டேஸ்ட் வித்தியாசம் தெரியுது என்று.
சத்துமா வகைகள், நோய் தீர்க்கும் உணவு பண்டங்கள், கோப்பி வகைகள் என்று விரிகின்ற தமது உற்பத்திகளின் விலை விவரங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள்.
ஆரம்பத்தில் இதை சந்தைப்படுத்த தொடங்கிக்குள்ள இப்போ ஃபர்ஸ்ட்டாக இதை செய்து ஒரு பொக்ஸாக நாங்கள் இதை அடித்து அதை நாங்கள் கொண்டு போய்க்க ஸ்டார்ட்டில் இப்போ இப்போ என்ன விஷயம் உண்டே சில வேளை தெரியாது. இப்போ இதை கொண்டு போய்க்க இன்னும் ஒரு எங்களோட ஆரம்பத்தில் இது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கள நூற்றி எண்பது ரூபா எங்களோட பேக் இருநூறு கிராம் நூற்றி எண்பது ரூபாயாக இருந்தது. அந்த டைம் நல்ல ஃபேமஸாக இருக்கிற ஒரு இதே மாதிரி குழைச்சி சாப்பிட்ற, இதே மாதிரி இல்லை குழைச்சி சாப்பிட்றோமா, அது வந்து எழுபது ரூபாயில் இருந்தது. அப்போ எல்லாருமே அது அதை இதை இதை விட அதை வேண்டலாம், நூற்றி எண்பது ரூபாய்க்கு இதை வேண்டுறதா. ஆனால் அதை நாங்கள் தான் கதைச்சி அதை விளங்கப்படுத்தி இது அது வேறு இது வேறு, அதில் நாலு பொருட்கள்லாம் இருக்குது, நாலு தானியம் போட்டு செய்கிறது. ஆனால் நாங்கள் இதில் வந்து பன்னெண்டு இது இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கு. அப்படியே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதை விளங்கப்படுத்தி அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு போகக்கூடிய இருந்தது. ஒவ்வொரு கடைகளுக்கும் போய் விளங்கப்படுத்தி முதல்ல கடையில் இருக்கிற வேலை செய்கிற ஆட்களுக்கும் முதலாளிமாருக்கும் விளங்கப்படுத்தணும். என்னென்னா அப்போ தான் அது என்ன விஷயம்ன்றது அவங்களுக்கு தெரியும். என்ன நான் ஃபேமஸாக இருக்கிற நாளோட அஞ்சாவதாக இதை பார்க்க இயலாது. வெளியில் போய் கடைகளுக்கு கொடுத்து இதை ஒரு கமர்ஷியலாக இதை நாங்கள் சக்ஸஸ் பண்ணணும். அதாவது எங்களுக்கு இதில் வருமானம் வரணும், மற்ற நல்ல விஷயத்தையும் கொடுக்கணும். இதில் கெமிக்கல் சேர்க்கக்கூடாதுன்றதில் எப்போவுமே நாங்கள் அதில் இதாக இருக்கிறோம். கெமிக்கல் ஒன்றும் போடாமல் தான் எங்களோட ப்ராடக்ட் எல்லாம் இருக்கணும். இப்போ ஆரம்பத்தில் ட்ரிங்கோவும் வவுனியாவும் தான் இருந்தது. இப்போ mannar, kilinochchi mullaitivu பெரிய அளவில் இல்லை. kilinochchi mullaitivu jaffna ல நிறைய சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு இப்போ கொடுத்துருக்குறோம். நிறைய போகுது, விரும்பி வாங்குறாங்க. jaffna ல எல்லாம் நிறைய பேர் காசை பார்க்குற இல்லை, காசு இந்தளவு அந்த இதை விரும்பி எங்கட இதுண்ட போசனத்தன்மை அதுகள் விளங்குது. இப்போ கொஞ்சம் எல்லாருக்கும் விளங்குது, அதுகள் விரும்பி வாங்குற இது. மற்றது எங்கட சத்தமாக வந்து சின்ன பிள்ளைகள் ஒருக்கா சாப்பிட்டா திருப்பி கேட்குறாங்க, சாப்பிட்றாங்க. இப்போ டராசில் எங்கட இருக்குது, டராசில் வர்ற அந்த அவங்களோட கமெண்ட்ஸ் பார்த்தா பிள்ளைகள் விரும்பி சாப்பிடணும், அது வருது. அது பார்க்கக்குள்ள இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுதான் எங்களுக்கு தேவை. பெரியாக்கள் எங்களோட முகத்துக்காக சொல்லலாம் நல்லா இருக்குண்டா, ஆனால் சின்ன பிள்ளைகள் திருப்பி வாங்கி சாப்பிடுது.
நாட்டின் மட்டுப்படுத்தப்பட்ட சில இடங்களில் விற்பனையாகின்ற இந்த உற்பத்திகள் சிறுவர்களுடைய சுவைக்கும் ரசனைக்கும் உகந்தவையாக இருப்பதையும் அறிந்து கொள்ள முடிந்தது.
இப்போ ப்ராடக்ட்டுகளை பொறுத்தவரையில் இதுகளையே இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி கொண்டு போகணும்னு தான் யோசிக்கிறோம். ஆறு ப்ராடக்ட் இப்போ இருக்குது. அதில் சத்துமா மல்டிகிரெயின் ஹெல்த் மிக்ஸ் தான் இப்போ நல்ல இதில் இருக்குது. ஆரம்பத்திலேயே இப்போ நாங்கள் ஒரு பொருளை வேண்டிக்குள்ளே முதலாவது അതിൻ്റെ வெளித்தோட்டத்தை பார்த்து தான் வாங்க தொடங்குறாங்க. அப்போ அதில் தான் உள்ளுக்கு இருக்கிற பொருளின்ற தரம் எப்படி இருக்குன்றது தெரியக்கு முன்னாலேயே வெளித்தோட்டம் வந்து அத்தியாவசியமாக இருக்குது. இப்போ அதில் கொஞ்சம் கன்சன்ட்ரேட் பண்ணி தான் ஆரம்பத்தில் தொடங்கினாங்களே. அதே மாதிரி எங்களோட பொருளோட தரத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ அதோட பேக்கேஜிங்கையும் மாற்றி கொண்டு தான் இருக்கிறோம். கொஞ்சம் இப்போ இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதை மேம்படுத்தணுமென்ற ஐடியாவில் இப்போ இருக்கிறோம். அதை விட இப்போ நாங்கள் ஜிஎம்பி சர்டிஃபிகேட் எடுத்து தரச்சான்றிதழ் ஒன்று எடுத்திருக்கிறோம். அடுத்தடுத்த கட்டமாக ஐஎஸ்ஓ, ஹெச்எஸ்சிசிபி ஐஎஸ்ஓ அதுகள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகணும். தொடர்ந்து இப்படியே இருக்க இயலாது. நாங்கள் எங்களோட பொருளை இந்த தரத்தை கூட்டுறோண்டா இப்படியான விஷயங்கள் கட்டாயம் செய்யணும். அப்படி இல்லைன்ட்டா இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் ஜிஎம்பி எடுத்துட்டோம்னு சொல்லிக்கலையும் இப்போ வித்தியாசம் இருக்குது. வாக்களுக்கு தெரியுது ஜிஎம்பி எடுத்தால் இந்த பொருள் வந் பொருளோட தரம் நல்லா இருக்கும் என்றது விளங்குது. அப்போ அதே மாதிரி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகிறோன்னா இந்த தரச்சான்றிதழை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளணும். அப்படி எடுக்கக்குள்ள ஆட்டோமேட்டிக்காகவே எங்களோட பொருட்கள்ட எப்போவுமே டெஸ்ட் பண்ணப்பட்டு தான் வருது. அதால் எந்த ஒரு தர குறைவும் வராது. மற்ற செய்கிற இடமும் அதே மாதிரி தான். நாங்கள் இப்போ இப்போதைக்கு இந்த இடம் எங்களுக்கு நல்ல நீட்டாக வடிவாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக இந்த உற்பத்தியை கூட்டி கொண்டு போகக்குள்ள அதுக்குரிய மாதிரி இடங்களையும் விரிவுபடுத்தணும். அது அந்த ஒரு கம்பெனி ஃபேக்ட்ரி மாதிரியே இதை கொண்டு போகணும். பொருட்களை வாங்குகிற ஆக்களும் இப்போ நாங்கள் ஒரு பொருளை கடையில் போய் வாங்குறோம்டா நாங்கள் ஒன்று யோசிக்கணும், இது எங்கே செய்திருக்கு, அது எப்படி இருக்குன்றதை. அந்த பொருளோட பெரிய கம்பெனியாக இருந்தால் அதுதான் நல்லம் என்றதை யோசிக்கக்கூடாது. அது அதில் எவ்வளவு கெமிக்கல் இருக்குது அதை பார்க்கலாம். பின்னுக்கு இன்க்ரீடியன்ஸ்லேயே எல்லாத்துலேயும் இருக்கும், என்னென்ன போட்டிருக்குன்றது இருக்கும். அதில் போட்டிருக்கிற என்ன நிற பொருட்கள்ல இருந்து ரசாயன பொருட்கள்ன்ற இது பின்னுக்கு போட்டிருக்கும். ஆனால் நாங்கள் அதை பார்க்குறே இல்லை. அது எந்த பெரிய இடத்துல இருந்து வருதுன்றதை தான் பார்க்குறோம். அது இல்லை. நான் இப்போ எங்களோட பாக்ஸில் எடுத்து பார்த்தா அதில் என்ன இருக்குது, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான் இருக்குது. நாங்கள் அந்த பொருளில் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இருக்குது. ஆனால் ஒரு பாக்ஸை திருப்பி பார்த்து அதில் இந்த இன்க்ரீடியன்ஸில் எங்களுக்கு விளங்காத விஷயம் இருக்குண்டா அது என்னதுன்றதை முதல் தெரிஞ்சு கொள்ளுங்க. அது விளங்காத ஒரு விஷயம், அது எவ்வளவு க பிரச்சனையான விஷயங்கள் அதில் இருக்குன்றதை தெரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் எங்களோட பொருட்களை வாங்க பழகணும். அப்படி வாங்க பழகினாலே எங்களோட உள்ளூர் உற்பத்திகள் நிறைய ஆட்கள் விரும்பி வாங்குற தன்மை வரும். மற்றது இப்போ வாங்குறாக்கள்ன்ற உள்ளூர் உற்பத்திகளை சொல்லிக்க இப்போ நாங்களும் உள்ளூர் உற்பத்தி செய்கிறாக்களும் ஒன்று கவனத்தில் எடுக்கணும். என்னென்னா உண்மையில் மனச்சாட்சிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை சரியாக சரியான சுத்தமாக செய்யணும். அதில் நிறைய பேர் பிளவுடையினம்தான். அந்த சுத்தம் நிறைய பேர்கிட்ட இல்லாமல் இருக்குது. அதாலேயும் சில பேர் அதுகளை வாங்காமல் இருக்கலாம். இப்போ நாங்கள் எங்களையும் கொஞ்சம் அதில் த தரப்படுத்தி கொண்டு அதுகளை மேம்படுத்தினா நிச்சயமாக எங்களோட உற்பத்தி பெரிய அளவில் ரீச் ஆகும். ஒன்று பிடிச்சிட்டுண்டா அதை கட்டாயம் வாங்குவாங்க. இது ஆரம்பத்தில் செய்ய தொடங்கினதுல இருந்து இப்போ தனியாக இப்போ இதோட பேர் வைக்கிறதுல இருந்து தொடங்குறேன்டா, இந்த என் மகாராஜான்றது எங்களோட அப்பாட பேர், என் அப்பாட பேர். பெண்கள் என்று சொல்லி சொன்னதால் எங்களோட சமூகத்தில் ஒரு வழக்கம் இருக்குது, ஆம்பளை பிள்ளைகள்தான் வந்து அப்பாட பேரை சொல்லும். இப்போ அந்த ஒரு சின்ன கோபம் அதுதான் இந்த பேர் வைக்கிறதுக்கே காரணம். பொம்பளை பிள்ளையா நான் என் அப்பாட பேரை பெரிய அளவில் கொண்டு வரணும், அதுதான் முதலாவது. அப்போ பேரிலேருந்தே அது தொடங்குது. அதுக்கு என்னுடைய கணவரும் அவ்வளவு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறார். சின்னனா ஒரு விஷயம் செய்தாலும் இப்போ இது சக்ஸஸ் ஆகிட்டு ஓகே, ஆனால் நிறைய விஷயம் சக்ஸஸ் இல்லாமல் போயிருக்கு. அப்படி சக்ஸஸ் ஆகாத விஷயத்துக்கு கூட என்ன மோட்டிவேட் பண்ணி இல்லை ஓகே இது சரி இப்படி செய்வோம் இப்படி செய்வோம்ன்ட்டு ஒரு ஐடியாக்கள் தந்து என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறேன். எப்பவும் குடும்பத்தில் இருக்கிற ஆக்கள்ன்ற ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு விஷயம் செய்ய இயலாது. அதுவும் பெண்களை பொறுத்தவரையில் அது முக்கியமான ஒரு விஷயம். என்னதான் இப்போ பெண் அடிமை பெண் சுதந்திரம் எல்லாத்த பற்றியும் கதைச்சாலும் ஒரு இடத்துல ஒரு ஆதரவு இல்லாமல், இப்போ அவையோட ஹெல்ப் இல்லாமன்ற கூட இல்லை, ஹெல்ப் இல்லாட்டிக்கு கூட அந்த ஆதரவு இருக்கும். அவைகள் வந்து எங்களுக்கு செய்கிற விஷயங்களுக்கு ஒத்துழைக்கணும். செய்யுங்கன்னு சொல்ல சொன்னால்தான் அது செய்யலாம், இல்லை செய்யலாது. அந்த விஷயத்தில் எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து நிறையவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கிறேன். ஆரம்பத்தில் இருந்து இப்போ வரைக்கும் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் செய்யுங்கன்னு என்ன மோட்டிவேட் பண்ணுறதும் சரி, சில நேரங்களில் இப்போ இப்போ கூட வேலையாக்களோட எதுவும் கோவம்ண்டா நான் வந்து அவங்களோட காட்ட மாட்டேன். ஏனெண்டா நாளைக்கு நான் அவையோட முகத்தை பார்க்கணும். அப்போ பெரிய அளவில் அவைகளோட கோவப்பட மாட்டேன், விட்டுட்டு வீட்டை போயிடுவேன். போயிட்டு இப்போ கூடுதலாக கோவப்படுற இவருடைய தான் இருக்கும். ஆனால் பிறகு ஆறுதலாக சொல்லுவேன்.
பெண்கள் தொழில் முயற்சிகளில் ஈடுபட விளைகிற போது சந்திக்கின்ற தடைகளும் சவால்களும் அவர்களுடைய அடுத்த கட்ட பயணங்களுக்கு உந்து சக்தியாகவும் அமைந்து விடுகின்றது. எத்தனை சவால்கள் தடைகள் வந்து நின்றாலும் அவற்றையெல்லாம் மேவிக்கொண்டு அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி பயணிப்பதில் இருக்கிறது வெற்றியின் ரகசியம்.
இங்கே என்ன எங்கள் என்னட்ட அஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க. ஸ்டார்டில் நானும் ஹஸ்பண்டும் தான் வேலை இதை தொடங்கி நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக தான் செய்து கொண்டிருந்தோம். இப்போ ஒரு அஞ்சு பேர் ஃபேக்ட்ரி வேலைகள் இந்த வேலைகள் செய்கிறாங்க. அதை விட வெளியில் இவே மார்க்கெட்டிங்கில் இருக்கிறாங்க. அதை விட எங்களோட டாக்குமெண்ட்ஸ் வேலைகள் அதுகள் செய்கிறக்குண்டு ஒரு கேர்ள் வேலை செய்கிறா. அப்போ ஆனால் எங்களோட ஒரு இது என்னென்னா, எங்களோட ஃபேக்ட்ரிக்குள்ளே எப்போவுமே எங்களோட ஒர்க்கர்ஸே சொல்லுவாங்க, எந்த பெரிய மிஷின் வந்தாலும் லேடிஸ் தான் எடுக்கணும் மிஸ் நீங்கள் வந்து. என்னென்னா நாங்கள் செய்வோம், எங்களால் இயலும். இப்போ மிஷினை கழட்டி துடைக்கிறதுல இருந்து எல்லாமே இப்போ அவங்க தான் செய்கிறாங்க. அப்போ எங்களால் செய்ய இயலும், ஏன் செய்ய இயலாதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் பெண்கள் தனியாக செய்கிறாங்க. அப்போ செய்ய இயலும், நாங்கள் செய்வோம். இந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே என்ன வேலைக்கு ஆள் எடுத்தாலும் நாங்கள் லேடிஸாக தான் செய்வோம். அப்படி ஒரு இதில் இருக்கைக்குள்ளே இப்போ அவைய அவையோட இது வந்து எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சில விஷயங்கள் நாங்களே இல்லை என்னால் இயலாதுன்ட்டு யோசித்தா அதை செய்ய இயலாது. அது நிறைய பேர் அதை செய்கிற, இல்லை இல்லை அது என்னண்டு நான் செய்வேன், அது நான் செய்யலை, அப்படி இல்லை. முயற்சி செய்து பார்க்கணும். முதலாவது முயற்சி செய்தால் தான் அது முடியுமோ முடியாதோன்ட்டு தெரிய வரும். முயற்சி செய்து பார்க்குறது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறக்கோ எங்களோட குடும்பத்தை குடும்பத்தில் இருக்கிற ஆக்களும் சரி, கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோ யாரோ எங்களை தட்டி கொடுத்து போகணும். இப்போ நான் இது செய்ய தொடங்கின ஸ்டார்டில் என்ன மாவரைச்சி கொடுக்குறீங்களா அப்படி தான் கேட்பாங்க. ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு ஒவ்வொருத்தருக்கும் விளங்குது, இது எந்த ரேஞ்சில் போய்கொண்டிருக்குதுன்றது விளங்குது. அப்போ அது போகிறதுக்கு எனக்கு ஒரு காலம் எடுக்கும். எனக்கு நாலு வருஷம் எடுத்திருக்கு. அதை நம்பணும், அந்த காலத்தை நம்பணும். அப்போ நீங்கள் செய்கிற விஷயம் என்னவோ வரப்போகுதுன்னு தெரியாமலே அதுக்கு ஆரம்பத்திலேயே பூக்கைக்குள்ளேயே சொல்லக்கூடாது, இது சாப்பிட்டா இது நஞ்சுன்னு சொல்லக்கூடாது. அது பெருசாக வந்து பழமாக வந்த பிறகு தானே தெரியும். இப்போ நீங்கள் அதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். முதலாவது அந்த சான்ஸை கொடுத்து கொடுத்தா நிறைய வீடுகளில் அதை கொடுத்தாலே பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனும் பெரிய பெரிய என்டர்ப்ரனர்ஸும் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது கொடுக்குறீங்கள. நாங்களும் எப்போவுமே எங்களோட இதை பொறுத்தவரையில் டாக்டரும் இன்ஜினியரும் தான் பெரிய வேலையாக இருக்கிறோம். அது இல்லை, நிறைய வேலை இருக்குது. எந்த ஒரு வேலை நான் எங்களோட பிள்ளைகளுக்கு சொல்கிறது தான், எந்த நீங்கள் எந்த ஃபீல்டில் போனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த ஃபீல்டில் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கணும். அதுதான் விஷயம்.
உள்ளூரின் வளங்களுக்கு பெறுமதி சேர்த்து உற்பத்தியாகி சந்தைக்கு வருகிற இத்தகைய இவ்வாறான உள்ளூர் உற்பத்திகளின் பெறுமதியையும் தரத்தையும் மக்கள் அறிந்து கொள்ளுவதோடு தாங்கள் கொள்வனவு செய்கின்ற உணவு பண்டங்கள் தொடர்பிலும் விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியம். இத்தகைய விழிப்புணர்வுகள் கொள்வனவாளர்கள் மத்தியில் ஏற்படுமாக இருந்தால் நமது வளமும் நமது பணமும் நமது நிலத்தினை மென்மேலும் வளப்படுத்தும்.